3 நாளாக போராட்டம் பண்றோம். உங்களுக்கு எதுவுமே தெரியலீங்களா? உங்க காதுக்கே போக விட மாட்டேன்றாங்க ஐயா. நாங்க 2013ல இருந்து 15 வருஷமாக நாங்க இங்க இந்த பணி புரிந்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணுங்க ஐயா. உங்களுக்கு நாங்க 3 நாளாக போராட்டம் பண்றோம். உங்களுக்கு எதுவுமே தெரியலீங்களா? உங்க காதுக்கே போக விட மாட்டேன்றாங்க ஐயா. நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறோம். குழந்தை குட்டி எல்லாம் விட்டுட்டு வந்துக்கிறோம் ஐயா. எங்களுக்கு யாருமே இல்லை ஐயா. எங்களை இப்படி சித்திரவதை செய்யறாங்க ஐயா.
பணி நிரந்தரம் வேணும் தானே நாங்கள் கேட்குறோம்.
பேசவே விடலையே ஐயா எங்களை. நாங்க பேசுறது உங்க காதுக்கு போகணும் ஐயா. கண்டிப்பா போகணும். எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எங்களுக்கு பர்மனெண்ட் வேணும். அனைத்து தோழர் தோழிகளும் குழந்தை குட்டியோட விட்டு வந்து ரெண்டு நாள் நிற்கிறோம் ஐயா. எங்களுக்கு கோரிக்கை என்ன தெரியுங்களா? பர்மனெண்ட் மட்டும்தான். எங்க வாழ்வாதாரத்துக்கு நாங்க வேற எதுவும் உங்களுக்கு கேட்கல ஐயா. உங்க காலை இதான் நினைச்சு கேட்கிறேன். தயவு செய்து எங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணுங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். இது ஒரு கோரிக்கை மட்டும் எங்களுக்கு நிறைவேற்றுங்க ஐயா. நாங்கள் வேற எதுவும் கேட்கல உங்களை.
இதுவரை 13 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்து வரோம். நாங்கள் முறையாக மாவட்ட வேலைவாய்ப்பின் மூலமாக பணியில் அமர்த்தப்பட்ட பணியாளர்கள். 5 வேலையை 5க்கு 1 என்ற அடிப்படையில் 5 பணியாளர்கள் செய்யக்கூடிய வேலையை ஒரு பணியாளர் செய்து வர்றோம். அரசு வந்து எங்களை வந்து இது வரைக்கும் பணிநிரந்தரம் பண்ணலை. கொரோனா காலத்தில் பல சிரமங்கள் மத்தியில் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறோம். கொரோனா பெருந்தொற்று மற்றும் புயல், வெள்ளம், பேரிடர் காலங்களிலும் நாங்கள் பணி செய்து இருக்கிறோம். யாருமே வேலைக்கு போகாத சூழ்நிலையில் எங்கள் குடும்பத்தையும் உயிரை ஒரு துச்சமாக மதிச்சுட்டு நாங்கள் வந்து எங்களுடைய அரசு சொன்ன விதித்த விதியின்படி நாங்கள் வந்து அந்த கொரோனாவில் போய் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அப்படி கொரோனாவில் வேலை செஞ்சு அரசாங்கம் எங்களை இது வரைக்கும் பணிநிரந்தரம் பண்ணாமல் இருக்குது. ஆனால் எங்கள் மூன்றாம் நாளாக இந்த போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்குது. அரசு எங்களை கூட்ட முறையான பேச்சுவார்த்தை நடத்தலாம், முத்தாரட்ட பேச்சுவார்த்தை நடத்தலாம். அரசு சுகாதார இயக்குனர் அவர்களும் சுகாதார செயலாளர், சுகாதார அமைச்சர் 3 பேரும் எங்களை பேச்சுவார்த்தை பண்ணி எங்கள் பல்நோக்கு மருத்துவமனைகளை பணி நிரந்தரம் செய்கின்ற ஆர்டர் ஆணை பிறப்பித்தால் மட்டும்தான் இந்த போராட்டம் முடிவடையும். அது வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் என்பதை மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களின் கவனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கூப்பிட்டு எங்களுடைய கூட்டமைப்பு நிர்வாகிகளை கூப்பிட்டு அழைத்து முறையாக அழைத்து பேசி முத்தாட்டு பேசி நடத்தினால் மட்டும்தான் எங்கள் தீர்வு கிடைச்சால் மட்டும்தான் இந்த போராட்டம் முடிவடையும். இல்லாட்டா இந்த போராட்டம் மீண்டும் மீண்டும் தொடரும். அதில் கனிவான ஒரு கருணை அடிப்படையிலாவது மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள் எங்களை வந்து பணிநிரந்தரம் பண்ணுன்றதை வந்து ஆணையை அரசாணையை வெளியிட்டால் மட்டும்தான் இந்த போராட்டம் முடிவடைந்தது. நன்றி.
ஐயா, நாங்கள் 13 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்கள் வாழ்வாதாரமே உங்கள் கையில் தான் இருக்கு. உங்களை கையெடுத்து கேட்குறோம். ஸ்டாலின் சார் வந்தால் எல்லாரும் செய்வாங்க, எல்லாரும் செய்வாங்க சொல்கிறாங்க. நீங்கள் எங்களுக்கு நல்லது செய்யுங்க. உங்களை காலில் விழுந்து கும்பிட்றோம். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் எங்களுக்கு தான் தெரியும். ஒரு எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக தான் நாங்கள் இந்த வேலைக்கு வந்தோம். இண்டஸ்ட்ரியல் மூலியமாக நான் வேலைக்கு வந்தோம். 2029/3/2013 ஜாயின் பண்ணாங்க. 5 வருஷம் கழிச்சு பர்மனெண்ட் ஆகிறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஆகலைங்க. சட்டசபையில் வந்து சட்டசபையில் பாஸ்கர் ஐயா வந்து Vijay பாஸ்கர் ஐயா முதல் அமைச்சராக இருக்கும்போது எதிரமைச்சராக இருந்த ஈஓவேல் ஐயா அவர்கள் கேட்டாங்க. நாங்கள் படிப்படியாக பண்ணுறோம் Vijay பாஸ்கர் ஐயா சொல்லிட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் பணி நிரந்தரமாக ஸ்டாலின் ஐயா, உங்க காலில் விழுந்து கேட்குறேன், எனக்கு ஒரு பணி நிரந்தரம் செஞ்சு கொடுங்க. எதுவுமே வேணாம் எங்களுக்கு. உங்களை நான் கடவுளாக பார்க்குறேன். நாங்கள்.